chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் பிரபல திரைப்பட இயக்குநர்களின் மனைவிமார்கள் அளித்த புகாருக்கு பதிலடி தரும் விதமாக தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தினரும் இன்று காவல் ஆணையரத்தை முற்றுகையிட்டு முழக்கங்களை எழுப்பினர். chennai Virugambakkam Siyamala garden என்ற பெயரிலான அடுக்குமாடி குடியிருப்பில் சினிமா பிரபலங்களின் குடும்பங்கள் உள்பட நானூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த தனியார் செக்யூரிட்டி நிறுவனம் நீக்கப்பட்டு புதிய நிறுவனம் பணிக்கு அமர்த்தப்பட்டது. குடிபோதையில் பார்ட்டி நடத்திய சிலர் நள்ளிரவில் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உடைத்துள்ளனர். இது தொடர்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தின் உரிமையாளர் vijaya kumar உள்பட சிலர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கடந்த வாரம் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தையின் போது சிலர் தம்மை தாக்கியதாக கூறி குடியிருப்போர் சங்க நிர்வாகிகள் மீது vijaya kumar காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் தங்களை மிரட்டும் கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி நேற்று காவல் ஆணையரத்தில் திரைப்பட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸின் மனைவி ரம்யா, நடிகர் ரமேஷ் கண்ணாவின் மனைவி சோபா, பேரரசுவின் மனைவி கிருஷ்ணவேணி உள்ளிட்டோர் மனு அளித்தனர். இந்த நிலையில் தம்மை தாக்கியவர்கள் மீதான புகார் மீது நடவடிக்கை உத்தரவிடக் கோரி காவல் ஆணையரத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களுடன் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தின் உரிமையாளரான vijaya kumar வந்தார்.
கைது செய்ய தாமதிக்காதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வழக்கறிஞரை தாக்கிய குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வழக்கறிஞரை தாக்கிய குற்றவாளிகளை கைது செய்.
என்னை வந்து வீட்டை காலி பண்ண சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அந்த மீட்டிங்கில் என்னை வந்து அசால்ட் பண்ணிட்டாங்க. அந்த அசால்ட் பண்ணவங்களை வந்து நான் ஏற்கனவே virugambakkam காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு காவல் நிலையத்திலேருந்து எந்த ஆக்ஷன் இது வரைக்கும் எடுக்கலை. கேட்டால் உள்ள எம்எல்ஏ சொல்கிறாரு, எம்பி இவர் மந்திரி சொல்கிறாருன்னு சொல்லி உள்ள இருக்க குடியிருக்கவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் பெண்டிங்கு virugambakkam போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்கே தான் குடியிருக்காங்க. அவங்க மேலே கைது நடவடிக்கை எடுக்கலைன்னா அட்வொகேட் சங்கம் மூலயமா நாங்கள் எவ்வளோ ஃபோர்ஸிபிளாக இறங்குமோ இறங்குவோம் நாங்கள். ஏன்னா ஒரு வக்கீல் பாதிச்சிருக்காரு. இதில் இது நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம், கண்டிப்பாக சாலை மறியல் பண்ணுவோம்.
காவல் ஆணையரகத்தில் வழக்கறிஞர் முற்றுகை முழக்க போராட்டம் போன்றவை காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இரு தரப்பினரும் பரஸ்பரம் மாறி மாறி புகார் கூறி வருவதால் இந்த விவகாரம் சூடுபிடித்து வருகிறது.